ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் ஈரல் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பெப்பர் ஃப்ரை, பெப்பர் போட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ அதுதான் எப்படி செய்யுது நான் செஞ்சுருக்கும் போதே உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நான் இப்படி தான் செஞ்சேன். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சு பெருசாக எதுவும் மசாலாலாம் போடாமல் வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள் வச்சு செஞ்சுருக்கேன். செம்மையாக சூப்பராக டேஸ்ட்டாக வந்துச்சுங்க. இதுக்கு நம்ம மிளகு நம்ம தனியாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். ஸோ மிளகும் ஏற்கனவே வறுத்து நான் ரெடியாக வச்சுருக்கேன். நம்ம அதை பவுட்ரு பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணணும். ஸோ எப்போ எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு என்னெல்லாம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கேங்க. இஞ்சி பூண்டு வந்து நான் வச்சுருக்கேன், அதை பேஸ்ட் பண்ணிக்கணும் நம்ம ஜாரில். அந்த பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் அதில். ஸோ அவ்வளோதாங்க. இல்லை கருவேப்பிலை ஆட் பண்ணணும். என்கிட்ட கருவேப்பிலை இல்லைங்க, நான் கருவேப்பிலை போடல. உங்ககிட்ட கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மட்டன் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் எடுத்துருக்கோம். இது வந்து டூ டைம்ஸ் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பெப்பர் வந்து இந்த அளவு எடுத்துருக்கேங்க. இந்த அளவுக்கு நான் யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த அளவு பவுடர் பண்ணி வச்சா யூஸ் ஆகுறதுக்காக நான் வறுத்து ரெடியாக வச்சுருக்கேன். ஒரு கடாய் சூடானதும் அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சோன்னே நம்ம அதில் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயத்தை ஆட் பண்ணி வெங்காயம் வந்து வதங்குற அளவுக்கு நம்ம வதக்க நல்லா வதக்கு வதக்குற அளவு வதக்கணும். ஏன்னா வந்து நம்ம நான் வெஜ்ஜு செய்யும் போது நிறைய நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான்வெஜ் செய்யும் போது உப்பு போடக்கூடாதுங்க. நான்வெஜ் வேகாது, அதோட மரத்து போயிடும். எல்லாமே வதக்கிட்டு ஃபைனலாக நம்ம தான் அப்போ தண்ணி ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடும் போது தான் உப்பு போடணும். அப்போ தான் வேகும். நம்ம இப்பயே போட்டுட்டோம் அப்படின்னா கறி மரத்து போயிடும். ஸோ நம்ம ஈரல் வந்து செய்ய போகிறோம். ஈரலுக்கு நம்ம போட வேண்டாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. அதுக்குள்ளே பெப்பர் நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். பெப்பர் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ஸோ வெங்காயம் வதங்க லேட் ஆகுன்றதுனால பெப்பர் பவுட்ரு பண்ணிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதில் நம்ம அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ வெங்காயத்தை சிம்மில் வச்சுட்டு பெப்பர் பவுட்ரு பண்ணிட்டேங்க. இதை நம்ம டப்பாவில் மாற்றி வச்சுட்டு நம்ம அதே ஜாரில் வாஷ் பண்ணலாம் வேண்டாம். நம்ம ஏற்கனவே நம்ம அதை பெப்பரில் எல்லாமே போட போகிறோன்றதுனால ஸோ மிளகு தானே, அதிலே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பண்ணிக்கலாங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணியாச்சுங்க. ரொம்ப பேஸ்ட் ஆகணும் அப்படின்னா இல்லை, ஃபர்ஸ்ட்லாம் இடிச்சு தான் போடுவாங்க, இப்போ தான் பேஸ்ட் அப்படி சொல்கிறாங்க. ஸோ இது நம்ம கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிக்கினா போதும், அதுவே போதுமானது தான். வெங்காயம் வதங்கிடுச்சு அதுக்குள்ளே. ஸோ முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி வெங்காயத்தையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா மிங்கில் வர மாதிரி உங்களுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ இவங்க மூணு பேருமே கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியுமே சேர்ந்து கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினோடனே மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நம்ம அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நான்வெஜ்ஜு மஞ்சத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க, அப்போ தான் அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல் அதிகமாக வெளியே வராது. நான் எப்போவுமே கொஞ்சம் மஞ்சத்தூள் அதிகமாக தாங்க போடுவேன் நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். மிளகாத்தூள் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் நான் போடுறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் தனியாக பவுடர் சில பேர் தனித்தனியாக யூஸ் பண்ணுவீங்க, அது அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லை வீட்டு மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஆனால் மிளகாத்தூள் கம்மியாக போட்டுக்கோங்க. நம்ம பெப்பர் பவுடர் யூஸ் பண்ண போகிறதுனால மிளகாத்தூள் நிறைய போட வேண்டாம். ஸோ அதையும் இதையும் சேர்ந்து காரம் அதிகமாகிடும், சாப்பிட முடியாது. ஸோ பெப்பரோட காரம் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இவங்க எல்லாரும் சேர்த்து வதக்கிக்கலாம். எனக்கு எண்ணெய் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிட்டு ரொம்ப ட்ரையாக இருக்க வேணாம். நீங்களும் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நிறையவே ஊற்றி செய்யுங்க. நிறையனா ரொம்ப ஊற்றிடாதீங்க, ட்ரையாக ட்ரை ஆகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஸோ ஃப்ரை அப்போ தான் செமையாக வரும். ஸோ இதுக்கு வதங்கி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதை ஈரல் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஈரலும் சேர்த்து கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணலாம். ஸோ ஃப்ரை பண்ணுறது உங்களுக்கு காட்டல, என்னால் ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிட்டு வதக்க முடியல, அதனால தான். ஸோ ஃப்ரை பண்ணிட்டு காட்டுறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சேர்த்து வதக்கிட்டு இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு தட்டு போட்டு மூடிடலாங்க. நிறைய தண்ணி ஊற்றினா குழம்பு மாதிரி ஆகிடும், சீக்கிரம் அந்த ஃப்ரை மாதிரி வராது. ஸோ லிமிட்டடாக தண்ணி ஊற்றிக்கலாம். மட்டன்லேயே இருக்கிற தண்ணி இதுவாகும் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஈரலில் ஸோ லைட் கொஞ்சமாக உப்பு போட்டு, உப்புலாம் சீக்கிரம் ஏறிடும். கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்போ தான் ஃப்ரை மாதிரி வரும் உங்களுக்கு. நிறைய தண்ணி ஊற்றினா ஃப்ரை மாதிரி வரத்துக்கு லேட் ஆகும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். ஈரல் சீக்கிரமாக வெந்துடும். So ten to fifteen minutes நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த மாதிரி வெந்திருக்கும். செமையாக இருக்குது பாருங்கள். பார்க்க அப்படி தான் இருக்கும். ஆயிலே அதை மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா செம்மையாயிடும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், Mutton Eeral Fry ரெடி ஆயிடுச்சு.
ஸோ நம்ம நல்லா கலரி அந்த இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வர மாதிரி நல்லா வதக்கிட்டு இது கூட நம்ம பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஸோ உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கண்டினியூவாக வீடியோ போட முடியும். ஸோ நான் இதில் பெப்பர் ஆட் பண்ணிக்கிட்டேன். பெப்பருமே சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ நல்லா பாருங்கள், அப்போ இப்போ நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லாவே வதங்கிருச்சு, சூப்பராக ஆயிடுச்சு. ஸோ அந்த ஈரம் தண்ணி எதுவுமே இல்லாமல் செம்மையாயிடுச்சு. ஸோ பெப்பர் போட்டோன்னே எப்பவுமே கொஞ்சம் கலர் மாறும். அது குழம்பா இருந்தாலும் சரி, ஃப்ரையாக இருந்தாலும் சரி. ஸோ செம்மையாயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், mutton Eeral fry pepper fry ready. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஸோ இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இனிமேல் எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணணும், புது சப்ஸ்கிரைப் நிறைய வரணும்னு கேட்டுக்கிறேன். ஸோ thank you friends. இதேமாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, take care all of you friends.